ஹலோ குட்டீஸ், welcome to my channel. கதை கேட்க ரெடியா இருக்கீங்களா? இந்த கதையுடைய பெயர் ரெண்டு பூனை ஒற்றுமையான பூனைகளும் குரங்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ஊர்ல இரண்டு பூனை வாழ்ந்து வந்துச்சான். அப்ப வாழ்ந்து வரும்போது ஒரு வீட்டுல என்ன பண்ணிருக்கு, அப்பத்தை திருடிக்கிட்டு வந்திருக்குது. திருடிக்கிட்டு வந்து ரெண்டு பேரும் சரி பங்கா பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பிரிச்சிருக்காங்க. ஆனா பிரிச்சா ஒண்ணுக்கு வந்து சின்ன துண்டும் ஒரு ஒரு பூனைக்கு பெரிய துண்டுமா வந்திருக்கு. இப்ப இது அதெல்லாம் முடியாதுன்னு ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேருக்கு சரியா வரணும், ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்திருக்குதுங்க. சண்டை போட்டு சலிச்சு தாங்காம சண்டை பிடிச்சி தொண்டை வலி தொண்டை வலிச்சிருச்சு போல. சண்டை போட்டு சலிக்க சலிப்பு தாங்காம என்ன பண்ணிருக்குதுங்க, ஆஹ் ஒற்றுமை இழந்து போய் உக்காந்துருச்சுக்கலாம். நம்மளால முடியல அப்படின்னு சொல்லி உட்காரவும் அப்ப இதை யார்ட்டையாவது பகிரணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்குங்க. அப்ப அங்க இருந்து ஒரு குரங்கு வந்திருக்கு. அப்ப அந்த குரங்கிட்ட போய் சொல்லியிருக்குங்க, இந்த மாதிரி எனக்கு இந்த அப்பத்தை ரெண்டு பேருக்கு சரி பங்கா பிரிச்சு கொடுங்க, நாங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறோம், எங்களுக்கு வரமாட்டேங்குதுன்னு. அப்ப அந்த குரங்கு என்ன பண்ணிருக்கு, கொண்டாங்க நான் பார்த்து இது பார்த்து இது பிரிச்சு தரேன் உங்களுக்கு அப்படின்னு இருக்கு. அப்போ ஒரு திராசை எடுத்துட்டு வந்து அந்த குரங்கு என்ன பண்ணிருக்கு, மேல ஒரு பாதியும் கீழே பாதியும் வச்சிருக்கு. வைக்கையில இந்த திராசை அப்படி வைக்கையில அது என்ன பண்ணிருக்கு, கீழே வைக்கையில குரங்கு பாதி பாதியா பிச்சு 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 தின்னுக்கிட்டே இருந்திருக்கு. திருப்பியும் சரி பங்கா வரல. அப்ப அந்த பூனை சொல்லுச்சு, என்ன நம்ம தான் சரி பங்கா வரலைன்னா இந்த குரங்கு வச்சு சரி பங்கா வரமாட்டேங்குதே அப்படின்றது. திருப்பியும் அதே மாதிரி குரங்கு பிச்சு பிச்சு தின்றுருக்கு. அப்ப இந்த குர இந்த பூனை பார்த்துட்டு, இதுக்கு நம்மளே பிரிச்சுக்கலாம் போலயே, இந்த குரங்கிட்ட கொடுத்ததுக்கு நம்மளே பிரிச்சிருக்கலாம், இது என்னன்னா பிச்சு பிச்சு தின்று காலியாக்குதே அப்படின்னு சொல்லிட்டு, வேண்டாம் இதை நம்ம வாங்கிக்கலாம், நம்மளே வாங்கி நம்மளே பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குரங்கிட்ட, வேணாம் நீங்க பிரிச்சு கொடுக்க வேண்டாம், கொடுத்துருங்க, நாங்களே பிரிச்சு ஒற்றுமையா இருந்துக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு, எனது பிரிச்சு தரணுமா, நான்லாம் தரமாட்டேன், இவ்வளவு நேரம் உங்களுக்கு நான் வேலை செஞ்சேன்ல அதுக்கு கூலி இதுதான், இருக்கிறதையும் அப்பத்தையும் திண்டுக்கிட்டு டாட்டா காமிச்சிட்டு போயிடுச்சான் குரங்கு. அப்ப இந்த பூனையை ரெண்டும் வருத்தத்தோட, ச்சே நம்ம ரெண்டு பேருமே பிரிச்சிருக்கலாம், நம்ம ஒற்றுமையா இருந்த இருந்தோம்ல, ஒற்றுமையா இருந்து யாருக்குமே கொஞ்சம் யாருக்கு சின்னது பெருசுன்னு தெரியாம நம்ம பாட்டுக்கா சாப்பிட்டுருக்கலாம், இது தெரியாம நம்ம அந்த குரங்கிட்ட கொடுத்து இப்ப இந்த குரங்கு நம்மளை ஏமாத்திட்டு போயிடுச்சேன்னு வருத்தத்தோட வீடு திரும்பி வச்சுக்கலாம். இதுல இருந்து என்ன தெரியுது குட்டீஸ் அப்படின்னா, பூனை வந்து விட்டு கொடுத்துருக்கணும். விட்டு கொடுத்திருந்தா இந்த நஷ்டம் வந்திருக்காது. விட்டு கொடுக்காதனால அதுகளுக்கு நஷ்டம் ஏற்பட்டுருச்சு, குரங்கு தின்றுட்டு ஏமாந்துட்டு போயிடுச்சு. இதுதான் இந்த கதையுடைய அர்த்தம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே போய் பெல் பட்டனை அமைக்கிருங்க. பாய்.